Sri Kumara Gurupara is the old pontiff of the Holy Peetham. His Holiness uh, Tuvaru Kumara Gurupara Swamigal is a visionary and believes that service and devotion are two eyes of spiritualism, and he realized it in providing life-centered and very value-based education to students in their formative age. His primary motto, and I quote, is service to society is service to the God. With these words, sir, may I now invite you to address the gathering.
மாண்புமிகு சான்றோர்களே, சர்வதேச ஒருங்கிணைப்பின் மதிப்புக்குரியவர்களே, வீழ்நிலை மனவோட்டம் இயக்கத்தின் உறுப்பினர்களே, எனதருமை பாரத நாட்டு குடிமக்களே, வணக்கத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்திய நிரந்தர இயக்கமும் ஆசிய பசிபிக் கூட்டமைப்பும் இணைந்து நடத்தும் ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் அலுவலகத்தில் வீழ்நிலை மனவோட்ட நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் எனக்கு பெருமையும் பணிவும் நிறைவும் தருகிறது. இந்தியாவில் தமிழகத்தில் கோவை மாநகரில் உள்ள கௌமார மடம் வீழ்நிலை மனவோட்டத்தை மேம்படுத்த ஆற்றி வரும் பணிகளை அந்த மடத்தின் தலைவர் என்ற முறையில் இங்கு வெளிப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கௌமார மடம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்து தமிழகத்தின் மேற்கு பகுதியாகிய கொங்கு மண்டலத்தில் சமயம், சமூகம், இலக்கியம், கல்வி சார்ந்த மடம் பல பணிகளை ஆற்றி வருகின்றது. நகர்ப்பகுதி, பேரூர் பகுதி, சிற்றூர் பகுதி என பிரிந்துள்ள இந்த மண்டலத்தில் வாழும் மக்களின் வாழ்க்கையை தரத்தை மேம்படுத்தும் வகையில் இந்த பணிகள் அமைந்துள்ளன. இந்திய பரந்த நாடு வேறுபட்ட மக்களை கொண்டது. ஒன்று புள்ளி இருபத்தைந்து மில்லியன் மக்கள் தொகை கொண்ட கொண்டது. இவர்கள் நகரம், பேரூர், சிற்றூர்களில் வாழ்கிறார்கள். இதில் நாடு முழுவதும் சிறிதளவு மக்கள் வீழ்நிலை மனவோட்டம் கொண்டவர்களாக உள்ளனர். வீழ்நிலை மனவோட்டம் கூட்டமைப்பு நன்கு செயல்படுகிறது. மேற்கண்ட குறைபாட்டினை எடுத்துரைப்பதிலும் அவர்களுக்கு உதவும் வகையிலும் இந்தியா முழுமையும் மக்களின் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. அந்த முயற்சியின் ஒரு சிறு பகுதியாக கௌமார மட மடமும் kaumara prasanthi அறக்கட்டளையும் நடத்தும் கௌமார பிரசாந்தி அகாடமியும் இணைந்து பணியாற்றி வருகின்றது.
வீழ்நிலை மனவோட்டம் உட்பட்ட குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு kaumaram prasanthi அகாடமி முக்கியத்துவம் தருகிறது. இந்த குழந்தைகளின் உள்ளேயும் பல திறமைகள் புதைந்து கிடக்கின்றன. அவற்றை வெளிப்படுத்தும் நோக்கத்தில் தனிப்பட்ட சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. அறிவு, உடல், மனம் சார்ந்தவை குழந்தைகளுக்கு பண்படுத்தப்படுகின்றன. புதியதொரு வாழ்வு இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கிறது. இந்த முயற்சியை பலரும் பாராட்டி வருகின்றார்கள். ஒவ்வொரு குழந்தையும் ஒரு தனிநபர். ஒவ்வொருவருக்கு உள்ளேயும் தனிப்பட்ட சிறப்பியல்புகள் இருக்கும். அகாடமி அவற்றை வளர்க்கவும் வெளிக்கொணரவுமான பயிற்சிகளை குழந்தைகளுக்கு அளிக்கின்றது. இந்த கௌமார மடத்தில் திருக்கோயிலையொட்டி தெய்வமனம் கமழும் சூழலில் விளையாட்டு மைதானம் உள்ள திறந்த வெளியில் பல வசதிகளை கொண்டதாக குழந்தைகளின் தேவையை நிறைவு செய்வதாக உள்ளது. அறநெறிகள், விழுமியங்கள் ஆகியவற்றை மையமாக கொண்ட பாடத்திட்டத்தில் குழந்தையின் முழு ஆளுமையும் வளர்ந்து நிறைவும் வகை பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. இங்கு பணியாற்றும் ஆசிரியர்கள் அல்லாமல் வெளியிலிருந்தும் தக்க தேர்ந்த வல்லுநர்களையும் அழைத்து சொற்பொழிவும் நடத்தப்படுகின்றன. பணிசார்ந்த பயிற்சி மருத்துவர்கள், சிறப்பு நிலை கற்பிப்போர், பேச்சு பேச்சு பயிற்சியாளர்கள், இயற்கை மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர், உடற்பயிற்சி ஆசிரியர், உடற்பயிற்சி மருத்துவர், இசை பயிற்சியாளர், கலை பயிற்சியாளர் போன்ற குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்கள் அல்லாமல் தொழிற்சார்ந்த பயிற்சிகள் கணினி இணையதளம் மூலம் கற்பிக்கப்படுகின்றன. உடல் அசைவுகள், உறுப்பசைவுகள் போன்றவையும் அந்தந்த வல்லுநர்கள் மூலம் பயிற்றுவிக்கப்பட்டு குழந்தைகள் ஆளுமை வளர துணை செய்யப்படுகின்றது. இவையல்லாமல் வேறு ஒரு சிறப்பு நோக்கமும் அகாடமியின் பயிற்சியில் உள்ளது. உடல், உளம், அறிவு சார்ந்த அவர்களின் திறமைகளை கண்டறிந்து பயிற்சிகள் மூலம் வளர்த்தி அவர்களுக்குள்ளே மறைந்து கிடக்கும் தனித்திறமைகளை தூண்டி மற்ற மாணவர்கள் படிக்கும் பள்ளியில் அதே பாடத்திட்டத்தில் அமர வைத்து படிக்கச் செய்வதே ஆகும். எவ்வித சமுதாய புறக்கணிப்பும் அவர்கள் ஆளாகக்கூடாது என்பதே அடிப்படை. இயல்பான மற்ற மாணவர்களுக்கு சமமாக தம்மாலும் படிக்கவும் சாதிக்கவும் முடியும் என்ற நம்பிக்கையை இந்த மாணவர்களுக்கு கிடைக்கின்றது. இது நிறைவேறும் வகையில் குழந்தை பிறந்ததிலிருந்து அதன் வளர்ச்சியை கண்டறிந்து பெற்றோருக்கும் குழந்தையின் வளர்ச்சிக்கேற்ப முறைகளை கற்பித்து வருகின்றோம். முன்பு சொன்னது போல கல்வி சார்ந்தும் சிறப்பு மருத்துவ முறைகள் சார்ந்ததுமான போதனைகள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுடன் இந்த குழந்தையும் தொடர்பு கொள்ள வழிவகுக்கின்றது. இவை சரியோ? ஆனால் அகாடமியின் இன்னொரு நோக்கம் இன்னும் சிறப்பானது. இந்த குழந்தைகள் யாரையும் சார்ந்திராமல் தங்கள் வேலைகளை தாமே செய்து கொள்ளும் பரிபூர்ண சுதந்திரம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கூடவே தம் தேவைகளை பூர்த்தி செய்யும் பணம் சம்பாதிக்கும் வழியையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதனால் கற்றுக்கொள்வதில் மேல் சொன்ன படிநிலைகளை கடந்தவர்கள் அல்லது முறையான கல்வி கற்கும் வயது தாண்டியவர்கள் பயன்பெறும் வகையில் அவரவர் திறமைக்கேற்ப தொழில் சார்ந்த பயிற்சி தரப்படுகின்றது. இதுவரை அவர்கள் பாடங்களாக படித்தவை தொழில்களாக மாற்றப்படுகின்றன. இவை தவிர தயாரிப்புகளை சந்தைப்படுத்துதல், பயன்பாட்டு கணிதம், மொழித்திறன் வளர்த்தல், விற்பனைத்திறன் வளர்த்தல், பணம் சார்ந்த செய்திகள், தொடர்பு செய்தி தொடர்பு இவை போன்று சமுதாயம் தொடர்பான பிரிவுகளில் பயிற்சி முடித்த மாணவர்கள் தனியார் நிறுவனங்களில் பணியமர்த்தும் பெறுகின்றார்கள். கூடிய விரைவில் அகாடமி சார்ந்து தனியாகவே ஒரு வணிக மையம் திறக்கப்பட உள்ளது. குழந்தைகள் செயல்பட்டு பொருளாதார நிலையில் முழு நிறைவு பெறுவார்கள். இதேபோல் சற்று வயது மூத்த குழந்தைகள் சமையல், வீட்டை சுத்தம் செய்தல், கடைக்கு போய் பொருட்கள் வாங்கி வருதல் போன்றவற்றில் பயிற்சி தந்து தங்கள் குடும்ப பொறுப்பை தாங்களே ஏற்கும் திறமைகளை செய்வதும் நோக்கமாக உள்ளது. ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு தட்டச்சு, கணினியில் விவரம் பதித்தல், ஒளியச்சு எடுத்தல், தாள் வளவளப்பாக்குதல் போன்றவையும் கற்பிக்கப்படுகின்றன. அலுவலகம் சார்ந்த பணிகளை அவர்கள் வெற்றியுடன் செய்ய இது வாய்ப்பு தரும். யோகா பயிற்சி நாளும் செய்த குழந்தைகள் மனதில் தெளிவு தோன்றும். தசைத்திறன், ஐம்பொறிகளாகிய மெய், வாய், கண், மூக்கு, செவித்திறன், கவனக்கூர்மைவை பெருகும். செரிமானம் நன்றாக நடைபெறும். நோய் தடுப்பு சக்தி கூடும். கூடவே அளவான எடையில் உடம்பு பொலிவும். kaumara prasanthi அகாடமி பஞ்சகர்ம மூலிகை மருந்து, நீர் மருத்துவம் போன்ற பிற பயிற்சிகளை அளிக்கின்றது. படங்களை பார்த்து செய்தி தொடர்பு கொள்ளுதல், குரல் ஒலித்தல், குரல் ஒலித்தல் மூலம் ஐயம் ஐபேடு பயன்படுத்தி பட அட்டைகள் மூலம் தானாகவே பேசி பழகி செய்தி தொடர்பு ஏற்படுத்த வழி செய்வதில் அகாடமி வழிகாட்டுகின்றது. பேச வராமை ஒரு நோய் போன்றது. இதற்கான காரணத்தை கண்டறியும் நிபுணர் பேச்சு மருத்துவர் இப்படிப்பட்ட குழந்தைகளிடம் தனித்தனியாக பழகி அவர்களின் இயலாமையை அறிந்து கொள்கிறார். பின்பு அவரவர் துறைக்கேற்ப தனியாக பயிற்சி முறையை வகுத்து மெல்ல மெல்ல அவர்களை பேச வைக்கின்றார். அகாடமியின் இசையின் பயன்பாடு இரண்டு வகையானது. ஒன்று, அதை மருத்துவமாக கொள்வது. இன்னொன்று, அதை கலையின் வெளிப்பாடாக குழந்தைக்கு ஆர்வமூட்டுவது. இசையை மருத்துவமாக பயன்படுத்தும் போது பெரும்பாலும் வாய்ப்பாட்டாக கற்றுத்தரப்படுகின்றது. எல்லாரும் ஒன்றாக கூடி பாடும்போது மன அமைதி ஏற்பட்டு குழந்தைகள் நடத்தையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுகின்றது. இவை தவிர இசைப்பெட்டி, தோல் கரு கருவிகள் வாசிக்கவும் பழ பழக்கப்படுகின்றார்கள். kaumara prasanthi அகாடமி ஆசிரியர்கள் குழந்தைகளின் மற்ற ஆர்வங்களை வெளிப்பட தூண்டும் தூண்டுகோலாகவும் இருக்கின்றார்கள்.
தானியங்களுடன் நாட்டு சர்க்கரை சேர்த்து விதமான தின்பண்டங்கள் செய்வது, காகித பைகள் தயாரிப்பது போன்ற சுயதொழிலின் பயிற்சியும் மாணவர்களுக்கு கிடைக்கின்றன. வாசற்படி விரிப்புகள், மாலைகள், காகித உரைகள், பலவிதமான பைகள் போன்றவையும் மாணவர்களால் இங்கு செய்யப்படுகின்றன. தொடர்ந்து அகாடமி காட்டும் ஈடுபாடும் தரும் பயிற்சியும் அக்கறையும் இவற்றுக்கு காரணங்கள். எதிர்காலத்தில் kaumaram prasanthi அகாடமி குழந்தைகளுக்காகவும் அவர்களுடைய குடும்பங்களுக்காகவும் கூட்டாக சேர்ந்து வாழும் ஒரு அமைப்பை உருவாக்க உள்ளது. இந்த குடும்பங்களுக்கு ஏற்றவாறு வீடுகளும் பொழுதுபோக்கு வசதிகளும் செய்து தரப்படும். குழந்தைகள் பள்ளி சூழ்நிலையை தாண்டி வாழவும் பணிபுரியவுமான சூழலை இந்த கூட்டு சமுதாய அமைப்பு உருவாக்கி உதவும். ஒருவருக்கொருவர் அன்புடையவர்கள், ஒருவர் மீது ஒருவர் உரிமையுடையவர்கள் என்பது போல குழந்தைகளுக்கும் குடும்பங்களுக்கும் ஒரு தனி தனித்த பார்வை கிடைக்கும். நிறைவாக kaumara மடமும் kaumaram prasanthi அகாடமியும் வீழ்நிலை மனவோட்டம் சார்ந்த மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் வீழ்நிலை மனவோட்டம் இயக்கத்திற்கு முழு ஆதரவு தருவோம் என்பதை இந்நாளில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்பளித்த இவ்வமைப்பிற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜெய்ஹிந்த்.